Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி பார்த்திங்கன்னா எப்போவுமே நம்ம வந்து முட்டை பொடி மாஸ் பண்ணுறது தான். ஆனால் இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக, ஆனால் மசாலா ரொம்பவே கம்மியாட்டு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து நெய்யில் தான் இன்றைக்கி வந்து பண்ணியிருக்கேன். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நீங்கள் நெய்க்கு பதிலாக பட்டர் கூட போட்டுக்கலாம். பட்டர் அல்லது நெய் இந்த ரெண்டில் எது போட்டாலும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த கார்லிக் ஃப்ளேவர், பூண்டு ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். இந்த ரெசிபியே பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து கீ கார்லிக் எக் பொடி மாஸ் அந்த மாதிரி தான். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு பேன் வச்சுருங்க. பேன் வச்சுட்டு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிடுங்க. ரொம்ப நெய் ஊற்ற வேண்டாம், கம்மியான அளவே போதும். இப்போ இதில் வந்து ஒரு அஞ்சு பல் வெள்ளைப்பூண்டு பொடியாக நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை போட்டுட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிடுங்க. ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. ஃபஸ்ட்டு நம்ம இந்த வெள்ளை பூண்டு வந்து போடும்போது அந்த ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும், அதுக்காக தான். இப்போ வந்து உள்ளி வந்து ஒரு சின்ன துண்டு உள்ளியை வந்து பொடியாக வந்து கட் பண்ணி போட்டுடுங்க. இந்த ரெண்டுமே வந்து நல்லா வந்து வதங்கட்டு, கருகிடக்கூடாது. கருகுனா டேஸ்ட்டே மாறிடும், அதனால தான். இப்போ நல்லா ஃப்ரை ஆகிட்டு இப்போ இதில் வந்து கொஞ்சமாக மசாலா ஆட் பண்ணிக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு பொடி, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வத்தல் பொடி. இவ்வளோ தான் மசாலா. வேறு மசாலா வந்து எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ண போகிறதில்ல. உங்களுக்கு வந்து சில்லி ஃப்ளேக்ஸ் இருந்துச்சுன்னா சில்லி ஃப்ளேக்ஸ் கூட இதில் ஆட் பண்ணிடுங்க, அதுவும் நல்லாயிருக்கும். பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா ஃப்ரை ஆகிட்டு இப்போ இதில் ஒரு மூணு முட்டையை வந்து அடித்து ஊற்றிடுங்க. ரொம்ப வந்து குக் ஆகக்கூடாது. முட்டை வந்து ஓரளவுக்கு நார்மலாக குக் ஆகணும், ரொம்பனா ஹார்டாயிரும். இப்போ வந்து கொஞ்சமாக சால்ட்டு போட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துடுங்க. ரொம்ப வந்து குக் பண்ணால் அது வந்து ஆறுனதுக்கப்புறம் கல் மாதிரி இருக்கும். அதனால வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் நல்லா சாஃப்டாக இருக்கும்போதே நம்ம வந்து ஆஃப் பண்ணி எடுத்துடணும். இப்போ ஓரளவுக்கு நல்லா வந்து வதங்கிட்டு முட்டை எல்லாமே நல்லா வெந்து ரோஸ்ட்டாகி வந்துட்டு லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா இதில் நம்ம வந்து மல்லிக்கீரை கொஞ்சமாக போட்டுக்கலாம். என்கிட்ட வந்து கம்மியான அளவு தான் இருந்துச்சு, நான் அந்த கொஞ்சமாக போட்டிருக்கேன். இப்போ வந்து ஒரு பிளேட்டில் வந்து எடுத்து வச்சிடலாம். இது வந்து நம்ம வந்து சும்மா சாப்பிட்றதுக்கே சூப்பராக இருக்கும். நான் அன்றைக்கி பார்த்திங்கன்னா லஞ்ச் பாக்ஸுக்கு தான் வச்சுருக்கேன். இதுக்கு காம்பினேஷனாக நான் வந்து ரசம் தான் வச்சுருக்கேன். ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக அந்த ரெசிபியை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.